ஒரு பாலியல் தொழிலாளியின் மனநிலை எப்படி இருக்கும்? இந்த கேள்வி உண்மையிலேயே சிந்திக்க வைக்கிறதுனா நீங்க சரியான கேள்வி கேட்டிருக்கீங்க. இத ஜென்னா ஜேம்ஸ் மாதிரி பிரபலமான ஒருவர் தன் லைஃப் பிலாசபியோட பார்த்தா என்னவாம்? முதல்ல இந்த தொழிலே ஒரு வியாபாரம் மாதிரி தான் நடக்கும். கிளையண்ட் கேக்குற டிமாண்டும் அதுக்கு கொடுக்கிற சர்வீஸும் இதுல எல்லாம் ஒரு பிசினஸ் டிரான்சாக்ஷன் மாதிரி தான் நடக்குது. பணம் வாங்குற பணத்துக்கு வேலை செய்யணும்னு தெரிஞ்சிருப்பாங்க. இந்த மனசில் தான் இவங்க தங்களுடைய நிஜ வாழ்க்கையையும் வேலை நேரத்தையும் மனதால் பிரிச்சு பாக்குற திறன் வளர்த்துக்குவாங்க. வேலை நேரத்துல இவங்க ஒரு கேரக்டரை நடிக்கிறாங்க. அப்போ இவங்களோட உண்மையான உணர்வுகள் அதுல கலக்க விடப்படாது. இல்லைன்னா ஒவ்வொரு முறையும் மனஸ்தாபம் வந்திடும். அதனாலதான் இது வெறும் வேலை, நான் இதுக்கு பணம் வாங்குறேன்னு மனதை கடினப்படுத்திக் கொள்வாங்க. இது ஒரு வகையான சுய பாதுகாப்பு மெக்கானிசம் தான். அதுக்கு அடையாளமாக இவங்க தங்களுக்குள்ளேயே கடினமான எமோஷனல் பவுண்டரி வச்சுக்குவாங்க. கிளையண்டோட பழகுறதுல ஒரு லிமிட் தான் இருக்கும். அதுக்கப்புறம் எந்த பாசமோ இணைப்போ வளர விட மாட்டாங்க. அது தொழில்நுட்பமாக்கும். இந்த எல்லை காக்கிற திறன்தான் இவங்களுடைய மன ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். இல்லைன்னா மனசு தொய்ந்து போயிடும். சிலர் தங்களை ஒரு பெர்ஃபார்மர் இல்லனா தியேட்டர் ஆர்டிஸ்ட்னு நினைச்சு பாக்குறாங்க. அப்போ அவங்களுடைய வேலை ஒரு பேர் போன ஒரு நடிப்பு மாதிரி ஆகிவிடும். இந்த மனோபாவம் வேலையை ஒரு கலையாக மாற்றி அதிலிருந்து ஒரு தனி அடையாளம் கண்டுபிடிக்க உதவும். அந்த கலைஞர் அடையாளம்தான் இவங்களுக்கு மரியாதை தரும். வேலையை ஒரு கிரியேட்டிவ் அவுட்லெட்டாக காண்பிப்பாங்க. சமூகம் இவங்களை எப்படி பாக்குறதோ அதை எதிர்கொள்ள தயாரா இருக்காங்க. நான் என்ன செய்யறேனோ அது தப்பில்ல, சமூகத்தின் நேரோ மைண்டடே தப்புன்னு தங்களை தாங்களே உறுதிப்படுத்திக் கொள்வாங்க. இது ஒரு வகையான சைக்கலாஜிக்கல் ஷீல்டு. இந்த கவசம் இல்லையன்னா சமூகத்தின் கண்டனம் மனதை உடைச்சிடும். தங்கள் தேர்வை நியாயப்படுத்திக்கிற இந்த நினைப்பு அவங்களுக்கு தைரியம் தரும். இந்த தொழில்ல நீடிச்சிருக்கிறவங்க தங்களுக்குள்ளேயே ஒரு கம்யூனிட்டி உருவாக்கிக் கொள்வாங்க. அதுவே ஒரு சப்போர்ட் சிஸ்டமாக இருக்கும். ஒருவருக்கொருவர் புரிஞ்சு கொள்வதால தனிமையின் அழுத்தம் குறையும். இந்த குழுவில்தான் இவங்க தங்கள் கஷ்டங்களை பகிர்ந்து கொள்வாங்க. இந்த பாதுகாப்பான இடம்தான் மனசுக்கு ஆறுதல் அளிக்கும். கடைசியா இவங்களுடைய மனநிலையின் முக்கிய அம்சம், நான் இந்த வேலையை தேர்ந்தெடுத்தேன், இது என் கண்ட்ரோல்னு நினைக்கிற மனோபாவம் தான். சமூகம் எதை வேணா போலதான் நினைச்சுக்க, என் வாழ்க்கை முடிவுகள் என் கையில தான் இருக்குன்னு நம்புறதுதான் இவங்களுக்கு சக்தியை தரும். இந்த கட்டுப்பாட்டின் உணர்வு மிக முக்கியமானது. இது இவங்களுடைய சுயமரியாதையை காப்பாத்தும். சில சமயங்கள் இவங்க தங்கள் உடலையும் உணர்வுகளையும் ஒரு தனி என்டிட்டி மாதிரி பிரிச்சு பார்க்கிற திறன் வளர்த்துக்குவாங்க. அப்போ உடல் வேலை செய்யும், ஆனால் மனது அதிலிருந்து தனியே இருந்துகிட்டு இருக்கும். இந்த பிரித்து பார்க்கும் திறன் ஒரு கோப்பை. ஆனா இதுவே ஒரு வகையான டிசோசியேஷன் நிலைக்கு போய்விடக்கூடாது. இதை தவிர்க்க சிலர் தங்கள் வேலையை ஒரு ஹெல்த் கேர் ஜாப் மாதிரி நினைக்கிறாங்க. ஒருவரின் உள்ளார்ந்த தேவையை பூர்த்தி செய்கிறேன், அது ஒரு சர்வீஸ் தான். இந்த மனோபாவம் வேலையை மருத்துவம் அல்லது சொற்பொழிவு மாதிரி மாற்றும். இது ஒரு பயனுள்ள சேவை என்ற எண்ணம் தான் வேலையை கண்ணியமானதாக்கும். பணம் சம்பாதிப்பது மட்டும் இலக்காக இல்லாமல் அந்த பணத்தின் மூலம் தாங்கள் விரும்புகிற வாழ்க்கையை கட்டியெடுக்க முடியும் என்பதும் ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அது ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன் மாதிரி.
இலக்கு தெரிஞ்சா எந்த வேலையும் செய்ய முடியும். இந்த இலக்கு பார்வைதான் இவங்களை முன்னே நடக்க வைக்கும். ஆனா இந்த மனோபாவம் எல்லோருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. சிலருக்கு இது ஒரு கட்டாயத்தின் விளைவாக இருக்கும். அப்போ அவங்களுடைய மனநிலை மிகவும் வேறுபட்டதாக இருக்கும். அதில் துன்பமும் தனிமையும் அதிகமாக இருக்கும். அந்த சூழ்நிலையில் வெறும் காலம் தள்ளுவதே கஷ்டமாக இருக்கும். அதனாலதான் இந்த தொழில்ல இருக்கிறவங்கள ஒரே மாதிரியே பார்க்க முடியாது. ஒவ்வொருத்தரும் தங்கள் சொந்த காரணங்களால் இதுல இருக்காங்க. அவங்களுடைய மனநிலையும் அதன்படிதான் அமையும். ஒருவர் மனதில் இருக்கும் கனவுகளும் கட்டாயங்களும் வேறு வேறுதான். சில சமயம் இவங்க தங்களை சமூகத்தின் வெளியே இருக்கிறவங்கன்னு நினைச்சு ஒரு அவுட் சைடர் ஐடென்டிட்டியை வளர்த்துக்குவாங்க. அதுதான் அவங்களுக்கு சக்தியா இருக்கும். சமூக நியமங்களை கேள்வி கேட்கிற துணிச்சலை தரும். நான் உள்ள சேராதவன், அதனாலதான் நான் சுதந்திரமானவன் எண்ணம். ஆனா இதே ஐடென்டிட்டி தான் மனதுக்கு பாரமாகவும் முடியும். ஏன்னா அப்ப தாங்கள் எப்போதும் வெளியே தான் இருப்போம்னு தோணும். அதிலிருந்து வெளியே வர தேவைப்படுற எமோஷனல் சப்போர்ட் மிக முக்கியமானது. இந்த தனிமையை தாங்குவது சவாலான விஷயம். அதனாலதான் இந்த தொழில்ல உள்ளவங்களுக்கு நல்ல நண்பர்கள், தெரிந்தவர்கள் அல்லது கவுன்சிலர்கள் இருப்பது முக்கியம். யாரோ ஒருவர் தங்களை நியாயம் பார்க்கிறவர் இருந்தால் மனசின் சுமை குறையும். இந்த ஆதரவு வலையமைப்பு ஒரு காப்பரன் போல வேலை செய்யும். ஒரு காலகட்டத்தில் இவங்க தங்கள் வேலையை விட்டு வெளியேறுவதை பற்றியும் யோசிக்க துவங்குவாங்க. அப்போ இப்ப நான் யாருன்னு தேடுதல் வரும். பழைய ஐடென்டிட்டியிலிருந்து வெளியே வந்து புதிய ஒன்றை கட்டி அமைப்பது ஒரு பெரிய சவாலாக இருக்கும். இந்த மாற்றம் கடினமானதாக இருப்பினும் அவசியமானது. இதுக்கு முன்னாடியே தனிப்பட்ட வாழ்க்கையை கவனித்துக் கொள்வதும் வேலையை மட்டும் தன் முழு அடையாளமாக ஆக்காமல் இருப்பதும் பிறகு மாறுவதற்கு உதவியாக இருக்கும். அதாவது வேலை என்னவோதான், ஆனா அதுவே நான் இல்லைன்னு பிரிக்க தெரிஞ்சிருக்கணும். வேலை ஒரு பகுதி மட்டுமே, முழு நபர் அல்ல. இந்த மனோபாவங்கள் எல்லாமே ஒரு சேலஞ்சிங்கான தொழில் சூழலிலும் தங்களை காப்பாற்றி ஒரு வாழ்க்கையை கட்டியெடுக்க உதவுற தந்திரோபாயங்கள் தான். இது எல்லோருக்கும் வெவ்வேறு தான் இருக்கும். ஒருத்தருக்கு வேலை செய்யும் விஷயம் இன்னொருத்தருக்கு வேலை செய்யாது. கடைசியா இவங்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிறதுனால நாம ஒரு மனிதர் எந்த சூழ்நிலையிலும் தங்களை சமாளிக்க என்னென்ன மனோபாவங்களை வளர்த்துக்குவாங்கன்னு தெரிஞ்சுக்க முடியும். அது வெறும் ஒரு தொழில் மட்டுமில்ல, மனித மனதின் சிக்கலான தன்மையை புரிந்து கொள்ள ஒரு வழியும் கூட. இதை புரிந்து கொள்வது அனைவரை பற்றியும் நமது புரிதலை விரிவுபடுத்தும்.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.